Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி ஒரு மட்டன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வறுவல், கிரேவி அந்த மாதிரி தான் வரும். வறுவல்னால் என்னங்க, அந்த தண்ணியை நல்லா சுத்தமாக வத் வற்ற விட்டுட்டு அதை சுண்ட சுண்ட கிண்டினோம்னா அது வறுவல். கிரேவியாக வேணால் கொஞ்சம் தண்ணியோடு இருக்கிறது தான் கிரேவி. நம்ம பார்த்து நம்ம பதத்துக்கு எடுத்துக்க வேண்டியது அந்த மாதிரி தான். இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாமா? நான் ஒரு சின்ன வெங்காயம் கால் கிலோ, இது வந்து வெங்காயம் நிறையா போட்டால் தான் இந்த இதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடுசாக. ஒரே ஒரு ஒரு தக்காளியில் அதில் பாதி அரை தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கறி மசாலா தூள், இது மூணையும் கலந்து வச்சுருக்கேன் கலந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நான் ஒரு நூற்றம்பது கிராம் மட்டன் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கொழுப்போடு சேர்த்து எடுத்துருக்கேன். அப்போ தான் அதோடய வாசம் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து தேங்காவும் ஒரு சில்லு தேங்காவும் சோம்பும் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு எப்பயும் போல் ஒரே ஒரு பிரியாணி இலை, அவ்வளோதாங்க. வடைச்சட்டியில் எண்ணெயை வச்சு இந்த பிரியாணி இலையை போட்டுட்டு காமிக்கிறேன். பிரியாணி இலையை போட்டாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். இது வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளேயே நான் வந்து குக்கரில் நான் கழுவி வச்ச மட்டனை போட்டுக்கிறேன். அப்புறம் மசாலாவை எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த சோம்பு தேங்காய் வச்சுருந்தால அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி இதையும் அப்படியே போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி கலந்து வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. அதையும் சேர்த்து இதிலே குக்கர்லேயே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கறி மிளகா பொடி, தனி மிளகா பொடி, காஷ்மீர் சில்லி பவுட்ரு, உப்பு, கறி மசாலா பொடி எல்லாம் போட்டு பெரட்டி வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு மட்டும் தண்ணி, தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. கறி வேகிற வரைக்கும் மட்டும். உங்களுக்கு எனக்கு ஒரு அஞ்சாறு விசில் வைக்கணுங்க எங்கள் எங்கள் ஊர் கறிக்கு அவ்வளோதான் வேகும். உங்களுக்கு எவ்வளோ வேகுமோ அந்த மாதிரி உங்கள் குக்கர் பதம் உங்களுக்கு தான் தெரியும் எத்தனை விசில் வச்சான்னு. அந்த மாதிரி வச்சு எடுங்க. நான் வச்சு எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது. தண்ணி வற்றட்டும். எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி ட்ரை ரோஸ்ட்டாக தான் வேணும். அதனால் நான் ட்ரை ரோஸ்ட்டாக தான் பார்த்துக்கிறேன். தண்ணி வற்றின பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றி செமி கிரேவியாக வந்துச்சு. எப்படி இருக்கு பாருங்க, சும்மா தக தக தகன்னு இருக்கா, நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈஸியான மெத்தடில் கொஞ்சமாக மசாலா போட்டு, நம்ம நிறையா மசாலா போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நெஞ்சை கரைக்குது, ஒரு மாதிரியாக வாமிட்டிங் வர மாதிரி இருக்குது, நெஞ்சுக்குள்ளேயே இருக்குன்றதை விட இந்த சிம்பிளான மசாலாலாம் சாப்பிட்டோம்னா நெஞ்சு கரைக்காது, ஒன்றும் பண்ணாது. சிம்பிளாக ஈஸியாக எப்படி ஒரு ரெசிபியை இது பண்ணணும்னு பார்க்கலாம். நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க, நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, இன்னும் எனக்கு கொஞ்சம் ஆதரவு தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.